கழகத்திலிருந்து விலக வேண்டியவர் எடப்பாடிதானே? உங்களுடைய சுயநலனுக்காக கழகத்தின் ஒருங்கிணைப்பாளரை கழகத்திலிருந்து நீக்கிவிட்டு கட்சியின் விதிப்படி தொண்டர்கள்தான் நீக்கினார்கள் என்று சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு மனது உறுத்தவில்லையா? தேர்தலில் தொடர் தோல்விகள் பல கண்டும் திமுகவின் அராஜக போக்கை கண்டும் இணைப்பை விரும்ப மனமில்லை என்றால் கழகத்தை தோல்வியில் வைத்திருப்பதுதான் உங்களுடைய எண்ணமா? எங்களுடைய உடம்பில் ஓடுவது AIADMK ரத்தம். எங்களை கழகத்தில் இருந்து நீக்குவதற்கு நீங்கள் யார்? தர்ம யுத்தம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் மூலம் தொண்டர்கள் யாரும் உங்கள் பக்கம் இல்லை என்பது நிரூபணமானது. எந்த நம்பிக்கையில் ஒற்றுமையை விரும்பாமல் தொண்டர்களை அழைத்துச் செல்கிறீர்கள்? 31 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த மாபெரும் மக்கள் இயக்கத்தை இடைத்தேர்தலில் கூட போட்டியிட முடியாத ஒரு சூழலை உருவாக்கி தொண்டர்களை தோய்வடைய செய்த பெருமை உங்களையே சாரும். புரட்சித் தலைவி அம்மா அவர்களை கடுமையாக விமர்சனம் செய்தவர்களை கூட கழகத்தில் இணைத்து புரட்சித் தலைவர் mgr அவர்கள் ஆட்சியை அமைத்தார் என்பது வரலாறு. கழகம் ஒன்றிணைந்தால்தான் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆட்சியை அமைக்க முடியும் என்பது எதிர்கால நிதர்சனம். சின்னம்மா அவர்களை ஜானகி அம்மா போல விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்று சொல்லும் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க ஒன்னும் தனித்து நின்று இரட்டை இலையின் தயவு இல்லாமல் சேவல் சின்னத்தில் போட்டியிட்டு முதல் தேர்தலிலேயே எதிர்க்கட்சி தலைவராக உயர்ந்த புரட்சி தலைவி இல்லை. 10 தேர்தல்களில் தொடர்ந்து தோற்று கட்டுத்தொகையை இழக்கும் அளவுக்கு கட்சியை படுகொலியில் தள்ளிவிட்ட நீங்கள்தான் விட்டு கொடுத்துவிட்டு விலகி இருக்க வேண்டியவர். இதைதான் தொண்டர்கள் மட்டுமல்ல, உங்களை சுற்றி இருப்பவர்களும் விரும்புகிறார்கள்.